மறந்தும் வீட்டில் இதை செய்து விடாதீர்கள். இந்த பொருட்களை சரியான திசையில் வைங்க. அப்படி வச்சிங்கன்னா பணம் கொட்டுமா. இதை பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to all in one Nandini channel. இது உங்கள் தகவலுக்கான சேனல். நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் அன்றாடம் சந்திக்கும் வாழ்வியல் பிரச்சனைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் வாஸ்து குறைபாடுகள் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம காட்டக்கூடிய அலட்சியம் கூட வீட்டிற்குள்ளே வறுமை கொண்டு வந்துடும் அப்படிங்கிறதும் இதைத்தான் வாஸ்து சாஸ்திரத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சில பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்து மதத்தில் வழிபாடுகள், விரதங்கள் இது எல்லாமே அதிக முக்கியத்துவம் தரப்பட்டு வருது. இருந்தாலுமே வீடுகளில் சிலர் பூஜைகளை சரி செய்வதில்லை. இந்த பூஜைகளை சரிவர செய்து வந்தாலே நிதி நெருக்கடியிலிருந்து மீண்டு விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சூரிய உதயத்திலோ இல்லைன்னா அதற்கு முன்னதாகவோ எழுந்திருச்சு மங்களகரமாக கருதப்படுது. தினந்தோறுமே சூரிய உதயத்துக்கு முன்னாடியே, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்து நேர்மறை ஆற்றலை குடும்பத்துக்குள்ளே கொண்டு வரதும், அதே போல் வியாழன் ஏகாதசியில் பலர் முடி மற்றும் நகங்களை வெட்டுறாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்கிறது வாஸ்து சாஸ்திரத்தில் அசுபமாக நினைக்கிறாங்க. இதனால் வீட்டில் நிதி நெருக்கடிகளை சந்திக்கவும் நேரிடு. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நோய் பாதிப்பு ஏதும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா, அவங்களோட ஆரோக்கியம் அற்புதமாக தழைக்க வேண்டும் அப்படின்னா வீட்டில் கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவற்றில் கடிகாரத்தை மாற்றணுங்க. பொதுவாக வீட்டில் கடிகாரம் இருக்க வேண்டிய திசை அப்படின்னா வடக்கு திசை. குபேர நாளும் இந்த திசை கடிகாரம் மாட்டினா பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயருங்க. இதே கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்க சுவர்களில் கடிகாரத்தை மாட்ட முடியாதவங்க மேற்கு சுவரில் கடிகாரத்தை மாட்டி வைக்கலாம். ஆனால் தெற்கு சுவரில் கடிகாரத்தை மாட்டக்கூடாது. சேதமடைந்த அருந்து போன செருப்புகளை வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. இதை உடனடியாக தூக்கி போட்டுடணும். செருப்புகளை தெற்கு இல்லைன்னா மேற்கு திசையில் தான் கழற்றி வைக்கணும். கிழிந்த மற்றும் பழைய துணிகளை வீட்டில் வைக்கக்கூடாது. இதுவும் வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றலை கொண்டு வந்துடும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுத்தமில்லாத வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வரமாட்டா. தினமுமே பெருக்கி சுத்தப்படுத்தணும். விஷப்பூச்சிகள், கரையான்கள் வீட்டுக்குள் சேரக்கூடாது. சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் வீட்டை பெருக்க வெளியில் தள்ளவே கூடாது. எப்போதுமே ஈர துணியை வீட்டில் எந்த அறையிலும் ஊற வச்சிருக்கக்கூடாது. வீட்டில் உள்ள குழாய்களில் தண்ணீர் சொட்டக்கூடாது. இப்படி தண்ணீர் சொட்டுறது வீட்டில் நிதி நெருக்கடியை சந்திக்க செய்திடும். பழுதடைந்த எலக்ட்ரானிக் பொருட்களை, உபயோகம் இல்லாத பொருட்களை வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. அதே மாதிரி கிச்சனில் எப்போதுமே உப்பு, பால், சர்க்கரை, அரிசி இதெல்லாம் காலியாகாமல் பார்த்துக்கணும். மீண்டும் வாங்காமல் அதன் பாத்திரங்களை கழுவி வைக்கக்கூடாது. வீட்டில் வளர்க்கப்படும் பூக்கள் வாடி விடாமல் இருக்கணும். வீட்டோட வாசலில் மாவிலை தோரணம் கட்டுறது வாஸ்து குறைபாடுகளை தீர்க்கும். அதே போல் ஒற்றைக்கண் தேங்காயை வீட்டின் முன்புறம் மஞ்சள் துணியில் கட்டி தொங்க விட்டு பூஜை செய்தாலும் லட்சுமி அருள் குடும்பத்திற்கே கிடைக்குங்க. இந்த மாதிரி வாஸ்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பதிவு, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.